வணக்கம். மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரவில் இந்திய விமானப்படையின் சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை ஒன்று pakistan இன் மக்கள் நடமாட்டமில்லாத பகுதியில் சென்று வீழ்ந்ததைத் தொடர்ந்து ஆசியாவின் இரண்டு அணுசக்திகளும் அண்டை நாடுகளுமாக உள்ள india pakistan இடையே பதற்றமான சூழல் நிலவியது. இரண்டு வருடங்கள் கழித்து ஏவுகணை தற்செயலாக ஏவப்பட்டதற்கான காரணத்தை இந்திய விமானப்படை வெளிப்படுத்தியுள்ளது. ஆனால் pakistan ஐ தளமாக கொண்ட Ciss அதற்கு மாறான கருத்தை வெளிப்படுத்தியுள்ளது. பிரம்மோஸ் ஏவுகணை மார்ச் ஒன்பதாம் தேதி இரவு ஏழு மணி அளவில் அம்பாலா அருகே உள்ள தளத்திலிருந்து ஏவப்பட்டு நூற்று இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் pakistan இன் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள மியான் சன்னுவில் வீழ்ந்தது. அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்கும் திறனுள்ள அந்த ஏவுகணையில் அப்போது எந்த போர் முனையும் பொருத்தப்பட்டிருக்கவில்லை. அணு ஆயுத வரலாற்றில் இந்த சம்பவத்திற்கு வேறு முன்னுதாரணங்கள் எதுவும் இல்லை. வட இந்தியாவில் உள்ள சிர்சா விமானப்படை தளத்தில் இருந்து ஒரு சூப்பர்சோனிக் ஏவுகணை ஏவப்பட்டதை நாங்கள் கண்காணித்தோம் என்று கூறியது pakistan. ஏவுகணையை கண்காணித்ததாக கூறும் pakistan அதை இடைமறிக்கவோ தடுக்கவோ செய்திருக்கவில்லை. இதிலிருந்தே pakistan இன் வான் பாதுகாப்பு அமைப்புகள் எவ்வாறு உள்ளன என்பது தெளிவாகிறது. அந்த ஏவுகணை தமது நாட்டு எல்லைக்குள் சென்றதை pakistan ஒருவேளை கண்டுபிடிக்காமல் இருந்திருந்தாலும் அதுவும் அந்நாட்டின் கண்காணிப்பு அமைப்புகளின் பலவீனத்தை தெளிவுபடுத்துகிறது. அல்லது pakistan ஐ கூறுவது போல் அந்த ஏவுகணையை அந்நாடு கண்டுபிடித்திருந்தாலும் தடுக்க முடிந்திருக்கவில்லை என்பதால் pakistan இன் வான் பாதுகாப்பு அமைப்பு எந்த அளவு பலவீனமாக உள்ளதென்பது தெளிவாகிறது. இந்நிலையில் இப்போது பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணை தற்செயலாக ஏவப்பட்டதற்கு அதன் காம்பாட் கான்டாக்டர்கள் ஜங்ஷன் பாக்ஸுடன் இணைக்கப்பட்டிருந்ததுதான் காரணம் என்று இந்திய விமானப்படை டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்திற்கான காரணத்தை இந்திய விமானப்படை வெளிப்படுத்துவது இதுவே முதல் முறையாகும். போர் ஏவுகணைகளின் காம்பாட் கனெக்டர்கள் சந்திப்பு பெட்டியுடன் இணைக்கப்பட்டுள்ளன என்பதை அறிந்தும் பொறுப்பில் இருந்த அதிகாரிகள் கவனக்குறைவாக இருந்ததால் ஏவுகணை ஏவப்படுவதை தடுக்க தவறிவிட்டார்கள் என்று உயர்நீதிமன்றத்தில் அளித்த பதிலில் ஐ ஏ எஃப் குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் அது தற்செயலான ஏவுதல் அல்ல, மாறாக இந்தியா வேண்டுமென்றே pakistan ஐ சோதிப்பதற்காக ஏவியுள்ளது என்று ஒரு கட்டுரை வெளியாகியுள்ளது pakistan இல் இருந்து. அந்த கட்டுரை அது ஒரு தற்செயலான ஏவுதல் என்பதை நிராகரித்துள்ளது. அதோடு அமைதி காலத்தில் pakistan ஐ சோதிப்பதற்காக வேண்டுமென்றே குறிவைத்திருக்க வாய்ப்புள்ளதென்று கூறுகிறது. ஏவுகணையின் கூறுகள், பாதுகாப்பு நெறிமுறைகள் மற்றும் தற்செயலாக ஏவப்பட்டதாக கூறப்படும் சூழ்நிலைகள் ஆகியவற்றின் திறந்த மூல ஆய்வு மூலம் அது தற்செயலான ஏவுதல் அல்ல என்று ஆசிரியர் டாக்டர் அத்யா அலி காஷ்மி குறிப்பிடுகிறார். பிரம்மோஸ் என்பது அதன் வேகம், துல்லியம் மற்றும் ஃபயர் பவர் ஆகியவற்றிற்கு பெயர் பெற்ற அணுசக்தி திறன் கொண்ட சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணையாகும். இந்திய விமானப்படையிடமுள்ள இந்த நில அடிப்படையிலான பதிப்பு காம்பாட் கனெக்டர்கள் மற்றும் ஜங்ஷன் பாக்ஸ் ஆகிய இரண்டு முக்கிய கூறுகளை கொண்டுள்ளது. காம்பாட் கனெக்டர்கள் என்பது ஏவுகணை அமைப்பு மற்றும் அதன் ஏவுகணையின் கட்டுப்பாட்டு அமைப்புகளுக்கு இடையேயான தகவல் தொடர்புகள், கட்டளைகள், உள்ளீடுகள், நிலை கண்காணிப்பு மற்றும் செயல்படுத்தும் சிக்னல்களுக்கு இடையேயான தொடர்பை செயல்படுத்தக்கூடிய இடைமுகமாகும். ஜங்ஷன் பாக்ஸ் என்பது மின் மற்றும் தரவு இணைப்புகளுக்கான மையமாக செயல்படும் அமைப்பாகும். ஏவுகணை அதன் பறக்கும் பாதையை மாற்றியமைக்கும் திறனுக்கும் கட்டளைகள் அல்லது புதிய தகவல்களுக்கு ஏற்ற வகையில் இலக்கு வைப்பதற்கும் இது மிக முக்கியமானதாகும்.
ஏவுகணையை தயார் நிலைப்படுத்தும் போதும் ஏவப்படும் கட்டங்களில்தான் இந்த காம்பட் கனெக்டர்கள் செயல்படுத்தப்படும். மேலும் ஏவுகணை ஆரம்ப இலக்கு தரவு, கணினி சோதனைகள் மற்றும் நிலை புதுப்பிப்புகளை பெறுவதை உறுதி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த அமைப்பு. ஏவுகணை ஏவப்பட்ட பிறகும் இந்த கனெக்டர்கள் தற்சமய தரவுகளை அனுப்பவும் இடைநிலை திருத்தங்களை பெறவும் செய்யலாம். பராமரிப்பு அல்லது மேம்படுத்தல்களுக்கான போக்குவரத்தின் போது சோதனைகள், மென்பொருள் புதுப்பிப்புகள் மற்றும் கணினி சோதனைகளுக்கு இணைப்புகள் வித்தியாசமாக செய்யப்பட்டிருக்கும். இந்த நடைமுறைகளின் போது பாதுகாப்பு நெறிமுறைகள் ஏவுகணை அமைப்புகள் திட்டமிடாமல் செயல்படுத்தப்படுவதை தடுக்கக்கூடியவையாக இருக்கும். பிரம்மோஸ் போன்ற மேம்பட்ட ஏவுகணை அமைப்புகளை உள்ளடக்கிய பல பாதுகாப்பு அம்சங்களை விவரித்து தற்செயலான ஏவுதலை தடுக்க இயந்திர மற்றும் மின்சார பாதுகாப்புகள், குறிப்பிடப்பட்ட ஆயுத ஒழுங்குமுறை மற்றும் ஏவுதலுக்கான அங்கீகாரங்கள் உள்ளிட்டவற்றை ஆசிரியர் பட்டியலிடுகிறார். ஃபெயில்சேஃப் மெக்கானிசம்ஸ் பொதுவாக பல அங்கீகார குறியீடுகள், எலக்ட்ரானிக் லாக்ஸ் மற்றும் செயல்பாட்டில் இல்லாத போது பிசிக்கலி டிசேபிளிங் ஆகியவற்றை கொண்டுள்ளவையாகும். இது தற்செயலான ஏவுதல் அபாயத்தை குறைக்கிறது என்று அந்த அறிக்கை குறிப்பிடுகிறது. பிரம்மோஸ் பற்றிய இந்த விரிவான தொழில்நுட்ப பின்னணி போர்க்குழு ஏன் ஆய்வுக்காக கொண்டு சென்ற ஏவுகணையை தயார் நிலையில் கொண்டு சென்றது என்ற கேள்வியை எழுப்புகிறது. தர்க்க ரீதியாக பார்த்தால் ஏவுகணை செயலற்ற நிலையில் தான் கொண்டு செல்லப்பட்டிருக்க வேண்டும். இந்த விரிவான பாதுகாப்பு நடவடிக்கைகள் இருந்தபோதிலும் தற்செயலான ஏவுதல் நிகழ்ந்ததாக இந்தியா கூறுகிறது. இது நெறிமுறை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் நடந்துள்ள சமரசத்தை எடுத்துக்காட்டுகிறது. இந்தியாவின் இந்த விளக்கம் வேண்டுமென்றே ஏவிவிட்டு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி மூடி மறைப்பது போல் தெரிகிறது என்று முடிக்கிறார் ஆசிரியர். ஏவுகணைகள் பொதுவாக செயல்படாத நிலையில் தான் கொண்டு செல்லப்படும், எரிபொருள் இல்லாமலும் மற்றும் பாதுகாப்பு வழிமுறைகளுடனும் பாதுகாக்கப்படும். அதுதான் செயலற்ற நிலை என்று அழைக்கப்படுகிறது. சிஐஎஸ்எஸ் ஆய்வு தவறுதலான அந்த ஏவுதலுக்கு பொறுப்பான இந்திய அதிகாரியின் மனுவை மேற்கோள் காட்டி அவர்கள் உயிர்ப்புடன், அதாவது தயார் நிலையில் அந்த ஏவுகணையை கொண்டு சென்றுள்ளதாக குறிப்பிடுகிறது. அவ்வாறு உயிர்ப்புடன் அந்த ஆயுதத்தை கொண்டு சென்றது உடனடி நடவடிக்கைக்கான தயார் நிலையில் அவர்கள் கொண்டு சென்றதை குறிக்கிறது என்று அந்த அறிக்கை கூறுகிறது. அது மட்டுமல்லாது இவையெல்லாம் பிரம்மோஸ் சென்று வீழ்ந்த மியான்சன்னு என்ற இடத்தை இலக்காக முன்கூட்டியே லாஞ்சர் தரவுகளில் திட்டமிடப்பட்டது என்பதை காட்டுகின்றன. இது இந்திய விமானப்படையின் மூலோபாய கட்டமைப்பிற்குள் முன்னரே தீர்மானிக்கப்பட்ட இலக்காக குறிக்கிறது. எனவே இது தற்செயலான ஏவுதல் அல்ல என்றும் அது கூறுகிறது. இவ்வாறு திட்டமிட்டு ஏவியுள்ளதன் மூலம் இஸ்லாமாபாத்தின் பலவீனத்தையும் இயலாமையையும் தெரிந்து கொள்ள முடியும். புதிய இராணுவ தொழில்நுட்பங்களை சோதித்து பாகிஸ்தானின் எதிர் நடவடிக்கைகளை எதிர்நோக்குவதை நோக்கமாக கொண்ட இத்தகைய தவறான கணக்கீடு பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். எதிர்காலத்தில் pakistan எவ்வாறு பதிலடி கொடுக்கும் என்று கணிக்க முடியாது என்று அந்த கட்டுரையை எழுதியுள்ளவர் குறிப்பிடுகிறார். ஆயுதமே இல்லாத ஒரே ஒரு ஏவுகணையின் மூலம் உலகை அதிரச் செய்து விட்டதே இந்தியா என்ற விரக்தியில் பேசுகிறாரோ என்னவோ தெரியவில்லை பாவம் அந்த ஆசிரியர். என்னவானாலும் இந்தியா அது தவறுதலாக நடந்த ஒரு ஏவுதல் தான் என்று அழுத்தமாக கூறியுள்ளது.
என்னதான் பராமரிப்பு பணிகளின் போது ஏவுகணையை தயார் நிலையில் வைத்திருப்பது வழக்கமல்ல, இங்கு இந்தியா பராமரிப்பு அல்லது ஆய்வுப் பணியில் ஈடுபட்டிருந்த போது தவறுதலாக ஏவுகணை பறந்துவிட்டது என்று சொல்கிறது, அதை ஏற்க முடியாது என்று pakistan கூறினாலும், என்னதான் மியான்சன்னு போன்ற ஆள் நடமாட்டம் அதிகமில்லாத இடத்தை குறிவைத்து வேண்டுமென்றே இந்தியா ஏவி உள்ளது என்று pakistan கூறினாலும், என்னதான் பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கான சோதனை அடிப்படையில் அந்த ஏவுகணையை இந்தியா திட்டமிட்டே ஏவியது என்று pakistan கூறினாலும், நம்மை பொறுத்தவரை நாம் சொல்வது உண்மையில் அது தவறுதலாக நடந்துவிட்ட ஏவுதல்தான். ஏன்தான் இவர்கள் இவ்வாறு இந்தியா மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்களோ தெரியவில்லை. ஒருபுறம் மர்ம நபர்களை இந்தியாதான் அனுப்புகிறது என்று கூறுகிறார்கள், மறுபுறம் பிரம்மோஸை இந்தியா திட்டமிட்டே ஏவி உள்ளது என்று சொல்கிறார்கள். அதையெல்லாம் நாம் செய்யவில்லை என்று சொன்னால் நம்ப மறுக்கிறார்கள். என்றுதான் புரிந்து கொள்வார்களோ இது புதிய பாரதம் என்பதை. ஜெய்ஹிந்த்.